இது ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் தான். ஏன் இந்த ஃப்ளாஷ்பேக்கை இப்போ நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி தலைவரை பற்றி சிலர் தேவையில்லாத வதந்திகளை பரப்பிக்கிட்டோம், அவர் என்னமோ எல்லாருடைய பணத்தையும் எடுத்துட்டா மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும். எங்கே அப்படின்னா, இதுக்கு தலைவரே பதிலடி கொடுத்துருக்காரு. 1999 படையப்பா வெள்ளி விழாவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 18-20 வருஷம் ஆகுது இல்லையா, தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த மனுஷன் மேலே வருத்தப்படுற மாதிரி ட்விட்டரில் எழுதுறது, ஃபேஸ்புக்கில் எழுதுறதுன்னு சில பேர் தனக்கு தெரியாமல் செஞ்சிட்டாங்க. அவங்களெல்லாம் இந்த வீடியோ சென்றடையுமா என்னான்னு கூட எனக்கு தெரியல. இருந்தாலும் அவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இதே தலைவருடைய ஸ்பீச் போய் யூடியூப்பில் தேடி கூட படையப்பா பற்றி நீங்கள் எடுத்து கூட பார்த்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதை என்னுடைய கருத்தில் அதை பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அந்த விழாவில் அப்படி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அந்த படத்தின் வெற்றி விழாவில் பேசுகிறார். ஆக்சுவலாக அது ரஜினிகாந்துடைய 25வது திரைப்பயணத்தில் வெளிவந்த ஒரு படம். அதை கூட சொல்கிறாரு, படத்துக்கு 100வது நாள், 100வது படம், 150வது படம்னு போடுவாங்க. நான் வந்து 25வது ஆண்டு விழா கூட போடலை. ஆனால் படம் வந்து ஒரு ஹிட் ஆனதுக்கப்புறம் தான் அதை நான் போட்டேன். ஏன்னா என் மேடையில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு அனுபவம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் கமலஹாசன்லாம் சுட்டி காட்டுறாரு. கமலஹாசனுக்கு 40 வருட திரை உலக அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து எப்படி ஒரு குறைத்து கமலஹாசன் அதே மேடையில் உயர்த்தி பேசுகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அதற்கப்புறம் அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு டைமண்ட் நெக்லஸ், டைமண்ட் செயின் நினைக்கிறேன், I think நீலாம்பரியா நடித்த ரம்யா கிருஷ்ணனுக்கு போடுறார். அதாவது தனக்கு நிகராக திரையில் ஒரு கேரக்டர் பிரதிபலிச்சதுன்னா அதை மேடையில் வச்சு எப்படி பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு அதில் தெரியுது. அதற்கப்புறம் சொல்கிறாரு, அந்த காலகட்டத்தில் வந்து தலைவர் வந்து என்ன பண்ணுவார்னா, சில கஷ்டப்படுற ஏழை தம்பதிகளுக்கு, ஏழை பர்சனை தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சு வைப்பார். அப்போ ஒரு நண்பர் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறீங்க, அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் எப்படியும் ஒவ்வொருத்தவங்களும் திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆக தான் போகிறாங்க. அதற்கு பதில் கஷ்டப்படுற பீப்புள்ஸை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்க வச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அது இவர் சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்கே, நம்ம திருமணம் செஞ்சு வைக்கிறத விட படிக்க வச்சிடலாம் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு படையப்பா வெற்றி பெற்றிருக்குல்ல, அதில் ஒரு 3 கோடியை எடுத்து ராகவேந்திரா ட்ரஸ்ட்டில் போட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கஷ்டப்படுற மாணவர்களை அது சென்றடைய ஏற்பாடு பண்ணி வச்சுருந்துருக்காரு. அது என்ன ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துக்கு போகிறார். என்னென்னா, தான் எப்படி கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது. இளம் வயசில் நம்ம நிறைய முறை தலைவருடைய அந்த பைஜாமா குர்தாவில் தான் பார்த்துருப்போம். அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொன்னார். அதை கேட்கும்போது எவ்வளவு இலகிய மனசும் வந்து கல்லான மனசும் இலகிடும் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அண்ணன் கேட்டிருக்காரு, என்கிட்ட தீபாவளிக்கு 7 ரூபாய் இருக்குது உனக்கு செலவு பண்ணுறதுக்கு, அதுக்கு உனக்கு டவுசர் நிக்கர் நான் 2 வாங்கி தர முடியும், பைஜாமா குர்தானா 3 வாங்கி தர முடியும், எது வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே தலைவர்கிட்ட அப்போ 2 ஃபேண்ட்டு தான் இருந்துதான், துவச்சி துவச்சி போகிறது நமக்கு கஷ்டமாக இருக்குது, 3னா நமக்கு அது ஈஸியாக எடுக்கும், எனக்கு பைஜாமா குர்து வாங்கி கொடுங்க அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவரும் வாங்கி கொடுத்துருக்காரு. சொல்லிவிட்டு அதனால தான் நான் இன்றைக்கும் அதை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. எப்படி படையப்பாங்கிற ஒரு மிகப்பெரிய படத்தை வெற்றி விழாவில் அன்றைக்கே ஒரு சிகரம் தொட்ட மனுஷன் அப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னா பழசை மறக்கக்கூடிய ஆளா தலைவர் அப்படின்னு கேட்க தோணுது. அடுத்தது, இந்த விஷயத்தை யாருமே அவ்வளோ ஈஸியாக பண்ணிடவே மாட்டாங்க. ஆனால் அதையும் பண்ணுறாரு. என்னென்னா, அந்த ராகவேந்திரா மண்டபம் இதை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, எனது மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை ட்ரஸ்ட்டாக மாற்றி இதுலேருந்து வர ஒவ்வொரு பணமும் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தவங்களும் போய் சேரணும், இதை இந்த ட்ரஸ்ட்டு பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு விளக்கமும் தராரு. நான் முடிவெடுத்துட்டேன், ஆனால் அதை கொடுக்கறதுக்கு என்னுடைய மனைவி, என்னுடைய மகள்கள் சம்மதிக்கணும் இல்லையா? நான் இதை சொன்ன உடனே உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு எனக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. எனக்கு செய்யணும்னு ஆசை இருந்தது, அதுக்கு இவங்க சப்போர்ட் இருந்த உடனே செய்கிறேன். சரி, நான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், இதை கொஞ்சம் காலம் தாழ்த்தி நான் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது நல்லது செய்யணும்னு நினச்சா உடனே செஞ்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் மனசு மாறிடும். கெட்டது செய்யணும்னு நினச்சா தான் யோசிக்கணும், நல்லது செய்யணும்னு நினச்சா அப்போவே செய்யணும் அப்படிங்கிறாரு. அந்த டைலாக் பேட்ட படத்தில் கூட வருது. அப்போ அந்த நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அவர் மனசில் எப்படியெல்லாம் உந்திக்கிட்டு இருந்தா அந்த டைலாக்காக பேட்டையில் நம்ம பார்த்து இன்றைக்கி ரசிக்கிறோம்ல. 99 படையப்பா வெள்ளி விழாவிலேயே அவர் பேசியிருக்காருங்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. அதற்கப்புறமும் அதையும் சொல்கிறாரு. எப்படின்னா, எழுதி கொடுத்துட்டேன், பராமரிக்க போகிறாங்க, சரி நான் உயில் எழுதிட்டேன், இன்றைக்கி எழுதிட்டேன், நாளைக்கு எனக்கு மனசு மாறிச்சுன்னா அதை நான் வாபஸ் கூட வாங்கிக்கலாம்ல. ஆனால் மேடையில் அறிவிச்சிட்டேன் அப்படின்னா, அதாவது மேடைங்கிறத அவர் சபையில் அறிவிச்சிட்டேன் அப்படின்னா அதை அந்த வார்த்தையை நம்மளால் திரும்பி வாங்கவே முடியாது. அதனால் செய்யணும்னு நினச்சேன், செஞ்சிட்டேன், அறிவிக்கணும்னு நினச்சேன், அறிவிக்கிறேன், சபையில் அறிவிக்கிறேன், எல்லார் முன்னிலையிலையும் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிலை வந்து அப்போ ஒரு சீஃப் ஜஸ்டிஸோ ஒரு வழக்கறிஞருக்கோ பேர் சொல்கிறாரு, எனக்கு சரியாக தெரில, கொடுக்குறாரு.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கொடுத்து நிகழ்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த மனசு யாருக்கு வரும்? இந்த மனசையா தப்பாக பேசுகிறீங்க? யோசிச்சு பாருங்கள். எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்குது. வேண்டாப்பா, அவர் வந்து இது போல் இதெல்லாம் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறது. இது போல் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிற மனுஷனை வந்து தேவையில்லாத கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு ட்விட்டு நீங்கள் ஈஸியாக போடுறீங்க. அதை எங்களை மாதிரி ஆட்கள் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒன்றுமே செய்யாதவனை பற்றி நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட அதை யாரும் எதிர்க்க
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
Good Heart Good Health
போகிறதில்ல, நாங்கள் அதை கேட்டுட்டு
சப்போர்ட் பண்ணுங்கள்.
Good Heart
கூட போயிடுவோம்.
நன்றி, வணக்கம்.
Good Health.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
இவர் எவ்வளோ செஞ்சுருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்கும், எங்களில் நிறைய பேருக்கு உண்மையாகவே தெரியும்.
நன்றி, வணக்கம்.
அதனால் தவறான வார்த்தைகளை எழுதாதீங்க. ஓகே, சென்டிமெண்ட்டாக இருக்கா பரவாயில்ல. பட் அவர் ஏன்னா இது நடந்து அவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுல, அவங்க இன்றைக்கி தப்பான விஷயங்களை பரப்ப உங்களுக்கு தெரியாதுப்பா. அதுக்காகத்தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். பாருங்கள், Pettai Pongal, enjoy the Rajini field. நன்றி.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.